ஏன் கவலைப்படுகிறாய்? என்னை ஒரு நிமிடம் பார். நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். இனி உன்னை விட்டு எப்பொழுதும் நான் போகவே மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் நான் மாற்றித் தருவேன். வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்துவிடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபொழுதும் நினைத்து விடாதீர்கள். எதையும் மாற்றிக் கொடுக்க இந்த முருகனுக்கு ஒரு நொடி போதும். உன்னால் முடியும் என்று ஒவ்வொரு நாளும் நம்பிக்கை வையுங்கள். முடியாத காரியங்கள் கூட விரைவில் நிறைவேறும். நவக்கிரகங்களால் உனக்கு எந்தவித கஷ்டங்களோ அல்லது தோஷங்களோ இருந்தால் om muruga என்று என் நாமத்தை சொல். நவக்கிரகமும் நீ என் நாமத்தை சொல்வதைக் கண்டு மகிழ்ந்து உனக்கு நன்மைகள் அளித்திடும். நிச்சயம் உன்னை நான் கரை சேர்ப்பேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன்னுடைய கைகளில் வந்து சேரும். கவலைப்படாமல் இரு. முருகனை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கிறதே என்ற கவலை வேண்டாம். அவர் ஒரு கணக்கு வைத்திருப்பார். அப்பொழுது நீ யாரும் எட்ட முடியாத உச்சநிலையை அடைவாய். நினைப்பது நல்லதாகவே இருக்கும் பொழுது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே. உன்னுடைய துன்பமெல்லாம் தீர்ந்து முருகன் அருளால் நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வசந்தம் வீசும். நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.